கமருதீன் ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு, Arora வந்து நான் பேசலன்னா தான் Tushaar ஐ வந்து மிஸ் பண்றாங்க. ஆமா, இவ்வளோ நாள் அவங்க வந்து நார்மலாக தான் இருந்தாங்க. கமருதீன் பேசலன்னு தலை ரூம்ல போயிட்டு Tushaar பா ஃபோட்டோ பார்த்து அழுதுட்டு இருந்தாங்க. மார்னிங்கும் போய் Tushaar ஃபோட்டோவை பார்த்து குட் மார்னிங் சொல்லிட்டு வராங்க. இது வந்து ரெகுலராகவே Tushaar போனதுலேருந்து பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். கமருதீன் இல்லை அப்படின்னும் போது அதை பண்ணும்போது அங்கேயும் அவர் சொல்றது ரைட் தானேன்னு தோணுது. பிரஜன் வந்து ஒரு ஆக்டிங் மாதிரி பண்ணி காட்டினாரு. மனுஷன் எல்லா மனசையும் நக்கிட்டாரு, எல்லார் கண்ணுலேருந்து கண்ணீர் வர வச்சிட்டாரு. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து சுபிக்ஷாவும் ஒரு பாட்டு பாடணுன்னு சொல்லும்போது விக்கல்ஸ் வந்து இது எத்தனை வாட்டி தான் பாடுவேன். ஆமாம், அவங்க நைட்டும் அந்த பாட்டை பாடுறாங்க, ரெகுலராக கண்டினியூஸாக அந்த பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. திரும்ப வந்து எல்லாரும் முன்னாடி அந்த பாட்டை பாடும்போது இந்த பாட்டை எத்தனை டைம் தான் பாட முடியும்னு கேட்டார். விக்கல் சொல்றது சரிதான். எப்பயுமே ஒரு பர்சனை மோட்டிவேட்டே பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அந்த பர்சனை எதுவும் கிண்டல் பண்ணக்கூடாது. பாடுறேன்னு சொல்றது அவங்க இஷ்டம், கிண்டல் பண்றது யாரோட உரிமை வேணாம்ல. அதே மாதிரி சுபிக்ஷா ரொம்ப ஃபிஷர் ஃபிஷர்மேன் ஃபிஷர்மேன் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலுமே ஒரே கான்செப்டை நம்ம மைண்ட்ல ரொம்ப திணிச்சா நமக்கு ஒரு மாதிரி ச்சே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை வினோத்தும் சொல்றார், நீ இன்னும் சொசைட்டிக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு, அந்த விஷயத்துக்குள்ள போ, இந்த கடல் சார்ந்த விஷயத்தை விட்டுருன்னு. பாப்போம் சுபிக்ஷா வேற எதுக்குள்ளயாவது என்ட்ரு ஆகுறாங்களான்னு.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.